பார்க்கிறோம். எபிரேயர் ஆறாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம் ரெண்டாவது வசனம். ஆகையால் கிறிஸ்துவை பற்றிய சொல்லிய மூல உபதேச வசனங்களை நாம் விட்டு பூரணராகும்படி நாம் கடந்து போவோமாக. பாருங்க, இன் பிட்வீன், இதற்கு இடைப்பட்ட காரியத்தில் சில காரியங்களை பரிசுத்த ஆவியாகிய தேவன் நமக்கு உணர்த்துகிறார். எப்படின்னா, மூல உபதேசங்களெல்லாம் நம்ம என்ன பண்ணணுமா, விட்டுடணுமா. ஃபண்டமெண்டல் டாக்ட்ரின்ஸ், சரிங்களா? ஃபண்டமெண்டல் டாக்ட்ரின். அதுக்கப்புறம் என்னென்னா, பூரணராகும்படி நாம் என்ன பண்ணணுமா, கடந்து போகணுமா. Praise the Lord. அதில் அதில் பாருங்கள், என்ன மூல உபதேசங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது, செத்த கிரியைகளுக்கு நீங்களாகும் மனம் திரும்புதல், தேவன் பேரில் வைக்கும் விசுவாசம், ஸ்தானங்களுக்கு அடுத்த உபதேசம், கைகளை வைக்குதல், மரித்தோரின் உயிர்த்தெழுதல், நித்திய நியாயத்தீர்ப்பு என்பவைகளாகிய அஸ்திபாரத்தை மறுபடியும் போடாமல் பூரணராகும்படி கடந்து போவோமாக.
Praise.
இன்னைக்கு நம்மெல்லாம் வந்து கர்த்தர் நம்மை தேடி வந்து அவருடைய கிருபையினால் நம்மை சந்தித்து அநேக ஆண்டுகள் கடந்து விட்டது, அநேக காலங்கள் கடந்து விட்டது, அநேக ஆண்டுகள் கடந்து விட்டது. ஆனால் நம்ம இன்னும் பார்த்திங்கன்னா நிறைய பேர் என்ன பண்ணோம்னா, அந்த ஃபண்டமெண்டல் அந்த டாக்ட்ரின்ஸு, ஃபண்டமெண்டல் இருக்கிற அந்த பேசிக்காக இருக்கிற அந்த அடிப்படையான அந்த ஒரு கிரியைகளையே என்ன பண்ணோம், நம்ம எதிர்பார்த்து கொண்டு காத்து கொண்டு இருக்கிறோம். இன்னைக்கு கூட நிறைய என்ன என்ன விஷயங்கன்னா, செத்த கிரியைகளுக்கு நீங்கள் தானும் மனம் திரும்புது. இந்த மனம் திரும்புதல் குறித்தே நம்ம என்ன பண்ணுறோம், ஒவ்வொரு நாளும் அதை தியானிக்கிறது, அதை பேசுறது, மற்றவங்களுக்கு சொல்கிறது இல்லை இருக்குதா இல்லைங்களா? நீங்கள் மனம் திரும்புங்க, நிறைய நிறைய விஷயங்களை நீங்கள் என்ன பண்ண மாட்டீங்க, மனம் திரும்ப மாட்டேங்கிறீங்க. இதே சபையானது சொல்லும்படியாக, ஊழியக்காரர்கள் சொல்லும்படியாக, அதே மாதிரி இதையே என்ன பண்ணுறாங்க மற்றவர்கள், அதாவது விசுவாசிகளை கூட என்ன பண்ண எதிர்பார்க்குறவங்களா இருக்கிறாங்க. ஆமாம் தானே?
ஆமென்.
சொல்ல மாட்டேங்கிறீங்களே.
ஆமென்.
அது அது மாத் அது அது மாத்திரம் இல்லை, நீங்கள் இப்படி தான் தேவனை விசுவாசிக்கணும், இப்படிப்பட்ட விசுவாசம் நமக்கு வேணும், இந்த மாதிரி காரியங்கள்.
ஆமென்.
அதுக்கப்புறம் ஸ்தானங்களுக்கு அடுத்த உபதேசம், நீங்கள் வந்து ஞானஸ்தானம் பெற்றிருக்கீங்க, இப்போ நீங்கள் வந்து ஆவியில் பிறக்கணும், சரிங்களா? இது இப்படிப்பட்ட உபதேசங்கள், ஸ்தானங்கள், அதாவது ஞானஸ்தானத்துக்கு அடுத்த உபதேசங்கள். அதுக்கப்புறம் கைகள் வைத்து அவங்கள சுகமாக்குற காரியம், அவங்களுக்காக ஜெபிக்கிற காரியம், சரிங்களா? அவங்க அவங்கள பலப்படுத்துகிற காரியங்கள், இப்படிப்பட்ட காரியங்கள். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மரித்தோரின் உயிர்த்தெழுதல். நம்ம எல்லாம் மரித்த பிறகு ஒரு உயிர்த்தெழுதல் நடக்க போகிறது, ஆண்டவர் வரப்போகிறார், அப்போது கிறிஸ்துவுக்குள் மரித்தோர் முதலாவது எழுந்திருக்க போகிறாங்க, நீங்களாம் அதுக்கு ஆயத்தப்படுங்க. இப்படிப்பட் இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட உபதேசங்கள். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா நித்திய நியாய தீர்ப்பு, சரிங்களா, எட்டர்னல் ஜட்ஜ்மெண்ட் இப்படி இருக்கும். வெள்ளை சிங்காசனத்துக்கு முன்படி நாங்கள்லாம் இருக்கணும். ஜீவ புஸ்தகத்தில் பெயர் எழுதப்பட்டவனாக காணப்படாதவர்கள் எல்லாமே என்ன பண்ணுவாங்க, அக்கினியும் கந்தகம் எரிகிற அக்கினி கடலில் தள்ளப்படுவார்கள். இதுவே இரண்டாம் மரணம். இதெல்லாம் வந்து என்ன சொல்லுங்க பார்க்கலாம், இதெல்லாம் என்ன சொல்லுங்க, இதெல்லாம் வந்து பேசிக் டாக்ட்ரின், இதெல்லாம் வந்து ஆரம்ப கால அஸ்திபாரங்கள், சரிங்களா. இந்த மூல உபதேசத்தெல்லாம் நம்ம என்ன பண்ணக்கூடாது, மறுபடியும் மறுபடியும் நம்முடைய வாழ்க்கையிலேயே அதையே எதிர்பார்த்து அதே மாதிரி வாழக்கூடாதுங்களாம். என்ன பண்ணுமா, அதை தாண்டி என்ன பண்ணணுமா, பூர்ணராகும்படி கடந்து போகணுமா. எப்படி ஆகணும், பூரணம், ஒரு பூரணப்படணும். ஒரு ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் ஒரு என்ன இருக்கணும், சம்பூர்ணம் இருக்கணும், ஃபுல்னஸ் இருக்கணும். இன்னைக்கு அது விசுவாச பிள்ளைகளுக்கு மிகவும் ஏற்ற ஒரு காரியமாக இருக்கிறது. அதுதான் ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. அந்த பூரணராகும்படி கடந்து போனால் தான், பூரணராக்கப்பட்டால் தான், சரிங்களா, நம்ம தேவனுடைய ராஜ்யத்தை என்ன பண்ண முடியும், சுதந்திரித்து கொள்ள முடியும். நம்ம பேசிக் அந்த அஸ்திபாரத்தையே என்ன பண்ணோம், மீண்டும் மீண்டும் அதுக்குரிய காரியங்களை சிந்திச்சுட்டு, அதற்குரிய விஷயங்களை பேசிக்கிட்டு பிரசங்கிச்சுட்டு அதுலேயே நம்ம இருப்போம்னு சொன்னால் எப்போ நம்ம வந்து பூரணராகும்படி கடந்து போக முடியும்? எத்தனை பேருக்கு இது புரியுதுன்னு தெரியல. நம்ம என் இன்னைக்கு இன்னைக்கு நம்ம இன்னைக்கு நம்ம எந்த நிலையில் இருக்கிறோம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ஆமென்.
எந்த நிலைமையில் இருக்கிறோம், எந்த ஸ்டேஜில் இருக்கிறோம், சரிங்களா, எந்த ஸ்டேஜில் நம்ம இருக்கிறோம், அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னு சொன்னால் இந்த பூரணராக்கப்பட்ட வாழ்க்கை தான் நம்ம என்ன பண்ணோம், ஒரு உயர்ந்த ஒரு உன்னதமான நிலைக்கு கொண்டு போவோம். இன்னும் செத்த கிரியைகளுக்கு நீங்களாக்கப்படும் அந்த மனம் திரும்புதல் இல்லாமல் தேவன் மேலே வைக்கிற விசுவாசத்தில் குறைவோடு வாழ்ந்துக்கிட்டு, நீ ஞானஸ்தானம் எடுத்துக்கிற, நீ இப்படி பண்ணக்கூடாது, இப்படிலாம் இருக்கக்கூடாது, இதெல்லாம் தப்பு, கைகளை வந்து அவங்கள பலப்படுத்தி அவங்களுக்காக ஜெபம் பண்ணி மரித்தோர்னு உயிர் தெழுதல் இருக்க போது நீங்களாம் வந்து இப்படி இருக்கணும், லோத்து மனைவி போல் இருக்கக்கூடாது, நோவா காலத்தில் நடந்தது போல் இப்படிலாம் நடக்கும், மனிதர்கள் இப்படிலாம் வாழ்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நித்திய நியாய தீர்ப்பு இதெல்லாம் வந்து என்ன பண்ணோம், திரும்ப திரும்ப நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடாது. அதற்கு பதிலாக நாம் ஒரு உன்னத நிலைக்கு நாம் என்ன பண்ணோம், ஒவ்வொருவரும் கடந்து போகணும். ஏன்னு சொன்னால் பாருங்க, ரெண்டு பேதுரு மூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனத்திலிருந்து பதினான்காவது வசனத்தை வரையிலும் நம்ம வாசிக்கலாம். ரெண்டு பேதுரு மூன்றாவது அதிகாரம் சரிங்களா? பத்தாவது வசனத்திலிருந்து பதினோ பதினான்காவது வசனம் வரலாம்.
கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வருகிற விதமாய் வரும். அப்பொழுது வானங்கள் மடமட என்று அகன்று போம், பூதங்கள் வெந்து உருகி போம், பூமியில் அதுள்ள கிரியைகள் எரிந்து அழிந்து போம். இப்படி இவைகள் எல்லாம் அழிந்து போகிற அழிந்து போயிருக்கிறபடினால் நீங்கள் எப்படிப்பட்ட பரிசுத்த நடக்கையில் நடக்கையும் தேவ பக்தியும் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். தேவனுடைய நாள் சீக்கிரமாய் வரும்படிக்கு மிகுந்த ஆவலோடு காத்திருங்கள். அந்த நாளில் வானங்கள் வெந்து அழிந்து பூதங்கள் எரிந்து உருகி போம். அவருடைய வாக்குத்தத்தத்தின்படியே நீதி வாசமாய் இருக்கும் புதிய வானங்களும் புதிய பூமியும் உண்டாகும் என்று காத்திருக்கிறோம். ஆகையால் பிரியமானவர்களே, இவைகளை வர காத்திருக்கிற நீங்கள் கறையற்றவர்களும் பிழையில்லாதவர்களுமாய் சமாதானத்தோடு அவர் சந்நிதியிலே காணப்படும்படி ஜாகிரதையாயிருங்கள்.
இப்போ நம்ம பார்க்கிறோம், கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வருகிற விதமாய் வருகிறது. சரிங்களா? இந்த ஒரு பெரிய ரகசியத்தை, எச்சரிப்பை தேவனுடைய ஆவியானவர் நமக்கு உணர்த்தி இருக்கிறார். இப்போ அந்த நாளில் என்ன நடக்கும் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, வானங்கள் மடமட என்று சொல்லி அகன்று போகும், பூதங்கள் வெந்து உருகி போகும், பூமியும் அதிலுள்ள கிரியைகளும் எரிந்து அழிந்து போகும். இப்படி இவைகளெல்லாம் அழிந்து போகிறபடினாலே நீங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழணும் சொல்லுங்க? பரிசுத்த நடக்கையோடு தேவ பக்தி உள்ளாய் வாழணும். இந்த பேசிக் டாக்டரினோடு நம்முடைய வாழ்க்கை, அனுதின வாழ்க்கை கடந்து போகக்கூடாது. சரிங்களா? அதை விட ஒரு ஃபுல்னஸுக்குள்ளாக இருக்கிற ஒரு வாழ்க்கையை நாம் என்ன பண்ணோம்? வாழணும். பூர்ணராகும்படி கடந்து போகணும். ஏன்னு சொன்னால் இந்த உலகம் அழியும் போது, அதோடு கூட துன்மார்க்கர் அழியும் போது, சரிங்களா, பரிசுத்த நடக்கையோடு வாழ்கிற மக்களும் தேவ பக்தி உள்ளவர்களாக இருக்கிற பூரணராக்கப்பட்டவர்கள் மாத்திரமே எங்கே கடந்து போக முடியும்? கடவுளோடு, இறைவனோடு, நம்முடைய நியாயாதிபதியாகிய இரட்சகரோடு நாம் என்ன பண்ண முடியும்? எடுத்துக்கொள்ளப்பட முடியும். தேவனுடைய நாள் சீக்கிரமாய் வரும்படி மிகுந்த ஆவலோடு காத்திருங்கள். அந்த நாளிலே வானங்கள் வெந்து பூதங்கள் எரிந்து உருகிப்போம். அவருடைய வாக்குத்தத்தத்தின்படி நீதி வாசமாயிருக்கும் புதிய வானங்களும் புதிய பூமியும் உண்டாயிருக்கும் என்று காத்திருங்கள். இங்கே பார்த்தீங்களா, இப்போ இருக்கிற இந்த பூலோகம், இந்த பூமி பார்த்தீங்கன்னா பாவம் நிறைந்ததாக, அக்கிரமம் நிறைந்ததாக, தெய்வ பயம் இல்லாமல், சரிங்களா, கொடுமை நிறைந்ததாக, சகித்து கொள்ள முடியாததாக, தற்கொலைகளும் கொலைகளும் ஆக்சிடென்ட்களும் வியாதியும், சரிங்களா, விபச்சாரங்களும் வேசித்தனங்களும், தேவனை குறித்து அறிவை எதிர்த்து நிற்கிறவர்களாகவும் கொடுமை செய்கிற மனிதர்களால் இந்த உலகமும் பிசாசினுடைய கிரியைகளினால் நிறைந்திருக்கிற உலகமாக இது இருக்கிறது. ஆனால் இன்னொரு ஒரு உலகத்தை ஆண்டவர் நமக்காக வைத்திருக்கிறார். சரிங்களா? அவருடைய வாக்குத்தத்தின்படி அது எப்படி இருக்குன்னா நீதி வாசமாக இருக்கும். அங்கே என்ன இருக்கும்? வெறும் நீதி தான், அநீதி இல்லாத ஒரு உலகம் அது. நீதியோடு இருக்கிற உலகம். அங்கே பாவம் இருக்காது, அங்கே தரித்திரம் இருக்காது, அங்கே பொல்லாப்பு இருக்காது, அங்கே வேதனைகளும் துன்பங்களும் கண்ணீரும் இழப்பும் மரணமும் அங்கே இருக்காது. கொலைகளும் தற்கொலைகளும் ஆக்சிடென்ட் எதுவுமே இருக்காது. ஏன்னு சொன்னால் அங்கே வெறும் ஒரு அங்கே வெறும் நீதி மாத்திரம்தான் வாசமாக இருக்குது. ஏன்னா தேவனாகி கர்த்தர் அந்த உலகத்தில் ஆளுகை செய்கிறவராக இருக்கிறார். அவருடைய முழு ஆளுகையும் அங்கு இருக்கிறது. அப்போது அப்படிப்பட்ட அந்த புதிய வானங்களும் புதிய பூமியும் இருக்கிற இடத்திற்கு கடந்து போவதற்கு இந்த மூல உபதேசங்களோடு வாழ் வாழ்ந்தா அங்கே போக முடியாது. பூரணராகும்படி கடந்து போனாதான், பூரணராக்கப்பட்டால் தான் அங்கே போய் நிற்க முடியும். இன்னும் இன்னும் பாருங்கள், ஸ்டில் now நம்ம என்ன பண்ணுறோம்? விசுவாசத்தில் என்ன பண்ணுறோம்? ரொம்ப குறைந்து காணப்படுகிறோம். அதை அதை சரி பண்ணுறதுக்கு எத்தனையோ வருஷம் ஆகுது. மனம் திரும்புறதுக்கு நிறைய விஷயங்கள் நம்ம என்ன பண்ணுறதுல விடுறதில்ல. தே அதாவது ஆண்டவர் என்னென்ன விரும்புகிறாரோ, தேவன் விரும்புகிற காரியங்களை, நம்முடைய ஆண்டவர் இயேசு விரும்புகிற காரியங்களை என்ன பண்ணணும்னா செய்யணும். விரும்பாததை விட்டுடணும். அதுதான் மனம் திரும்புதல். இன்றைக்கி பாருங்கள், இன்னைக்கு இன்னைக்கு வந்து இது வந்து பாருங்கள், நீங்கள் வந்து more than ten years, fifteen years, twenty years, அஞ்சு வருஷம் ரெண்டு வருஷம் சொல்லி நம்ம சர்ச்சுக்கு வரோம். ஆனால் எதெல்லாம் கடவுள் விரும்புகிறதை நீங்கள் செய்கிறீங்க, தேவன் அருவருக்கிறதை செய்யாமல் இருக்கீங்க. அது மனம் திரும்பாத ஒரு வாழ்க்கை தானே. இன்னும் பாருங்கள், அதில் நிறைய அவங்கள இன்னும் அதில் நடத்திட்டே போயிருக்கோம். எது வரையிலும் நடத்தணும் அவங்கள? அப்படி எது இடத்துல எது வரைக்கும் இப்படிப்பட்ட வாழ்க்கையை நம்ம வாழணும்? பூரணராக முடியலன்னா எப்படி தேவபக்தி உள்ள ஒரு வாழ்க்கையும் பரிசுத்தமும் நடக்கையுமா வாழ முடியும்? அந்த நீதி வாசமாக இருக்கிற புதிய வானங்களும் புதிய பூமி இருக்கிற அந்த இடத்துல போய் நிற்கணும். எப்படி நிற்க முடியும்? இன்னும் அதை பற்றி சொல்லிகிட்டே இருக்கணும். நித்திய நியாயத்தீர்ப்பு இருக்குது, மத் மரித்தோரின் உயிர்த்தெழுதல் இருக்குது, இதெல்லாம் இப்படி இருக்கும் எப்படி இருக்கும். நிறைய விஷயங்கள் மாறவே இல்லை, நிறைய பேர் மாறவே இல்லை. ஆண்டவர் என்ன விரும்புகிறாரோ அதை செய்யறதே இல்லை. சரிங்களா? அப்படிப்பட்டவர்கள் வந்து நிச்சயமாக தேவன் சிருஷ்டித்த, தேவனால் உண்டாக்கப்பட்ட அந்த பரிசுத்த நகரத்துக்குள்ளே போக முடியாது. இந்த புதிய வானங்களும் புதிய பூமியும் நீதி வாசமாயிருக்கிற இடத்திற்கு போக முடியாது. நம்ம என்ன பண்ணணும்? பூரணராகும்படி கடந்து போகணும். நம்மளுடைய நாலேஜும் விஸ்டமும் என்ன பண்ணணும்? இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கணும். அதே குணாதிசயங்கள், அதே கேரக்டர் நிறைய மாறலையே. எப்படி நம்ம பூரணராகும்படி கடந்து போகணும்? ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கும் டுவெல்த் ஸ்டாண்டர்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குல்ல. முதலாம் வகுப்புக்கும் பன்னிரெண்டாம் வகுப்புக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. ஆமாம் இல்லை? நம்ம குழந்தைங்களாகவே இருக்கக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும்? கடந்து போகணும், பூரணராகும்படி கடந்து போகணும். இன்னும் பாருங்க, அதுலேயே பதினாலாவது வசனம், ஆகையால் பிரியமானவர்களே, இவைகள் வர காத்திருக்கிற நீங்கள் கறையற்றவர்களும் பிழையில்லாதவர்களுமாய் சமாதானத்தோடே அவர் சந்நிதியிலே காணப்படும்படி ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்போ என்ன பண்ணணும்? கறையற்றவர்களும் பிழையில்லாதவர்களுமாக தேவனுக்கு முன்பாக நிற்க என்ன பண்ணியிருக்கணும்? ஆயத்தத்தோடு இருக்கணும். இன்னைக்கு இருக்கிறோமா? சொல்லுங்க பார்க்கலாம். இல்லை. இன்னொன்று உங்களுக்கு சொல்கிறேன், பரலோகத்தில் யார் இருப்பாங்க, அங்கே யார் தான் என்ன பண்ண முடியும், போக முடியும், எப்படிப்பட்ட தகுதி உள்ளவர்கள் அந்த இடத்துல போகலாம்? வாசிக்கலாம். எபிரேயர் பன்னிரெண்டாவது அதிகாரம், எபிரேயர் பன்னிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம்.
பரலோகத்தில் பேரெழுதி இருக்கிற முதற் பேரானவர்களில் சர்வ சர்வ சங்கமாகிய சபையினிடத்திற்கும் யாவருக்கும் நியாயாதிபதியாகிய தேவனிடத்திற்கும் பூரணராக்கப்பட்ட நீதிமான்களுடைய நீதிமான்களுடைய ஆவிகளிடத்திற்கும்.
நல்லா கவனிங்க, இங்கே தேவனுடைய ராஜ்யத்தில் சரிங்களா, அந்த நீதி வாசமாயிருக்கும் புதிய வானம் புதிய பூமியும் இருக்கிற அந்த இடத்துல யாருக்கு முடியும்னா பூரணராக்கப்பட்ட நீதிமான்களுடைய ஆவி அங்கே இருக்கும். அதாவது அவர்கள் தான் அங்கே இருக்க முடியும். ஒரு காலத்தில் பார்த்தீங்களா, நம்ம வாழ்ந்த வாழ்க்கை பாவமான வாழ்க்கை, பாவம் நிறைந்த ஒரு வாழ்க்கை, அக்கிரம் நிறைந்த ஒரு வாழ்க்கை. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அவருடைய இரத்தத்தை சிந்தி ஒவ்வொருடைய மனிதனுடைய பாவத்தை என்ன பண்ணார்? தன்மேலே ஏற்றுக்கொண்டு அதற்குரிய தண்டனை அனுபவித்து நாம் தேவனுடைய நீதியாகும்படி பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கி பரிசுத்த வாழ்வை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஆமாம் ஆமாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்ம என்ன பண்ணியிருக்குது? சுத்திகரித்திருக்கிறது, முழுவதுமாய் நீதியாய் மாற்றி இருக்கிறது. இப்போ இந்த நீதியில தான் ஒவ்வொரு மனுஷன் என்ன பண்ணோம், நாள்தோறும் என்ன பண்ணோம், அப்படியே வளர்ந்து வளர்ந்து ஒரு ஸ்டேஜில் என்ன ஆகிடும்னா அந்த ஃபுல்னஸ் வரணும், அந்த பூரணரா பூரணராக அவர்கள் என்ன பண்ணணும், மாறிடணும்.
அப்படி இல்லாதவர்கள் வந்து எங்கே போக முடியாதான்? தேவனுடைய ராஜ்யத்தில் பங்கடைய முடியாது. அங்கே பார்த்தீங்கன்னா யார் இருப்பாங்க பரலோகத்தில் என்று சொல்லி பார்க்கும்போது, பூரணராக்கப்பட்ட நீதிமான்களுடைய ஆவி அங்கே உண்டு. பூரணராக்கப்பட்ட நீதிமான்களுடைய ஆவி அங்கே உண்டு. இப்போ பாருங்கள், ஒவ்வொரு நாளும் நம்ம எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழணும். எபேசியர் நான்காவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம், இருபத் இருபத்தி மூணாவது வசனம், இருபத்தி நாலாவது வசனம். அந்தபடி முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளாலே கெட்டுப்போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைந்து போட்டு உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவி உள்ளவர்களாகி மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொள்ளுங்கள். புரியுதுங்களா? நான் கேட்க நான் பேசுறது உங்களுக்கு கேட்குதா?
ஆமென், ஆமென்.
அதாவது நம்முடைய பழைய மனுஷன் வந்து இருக்கவே கூடாது. நம்முடைய ஓல்டு நேச்சர், நம்முடைய கேரக்டர், பழைய கேரக்டர் எதுவுமே இருக்கக்கூடாது. சரிங்களா? அது வந்து கெட்டு போகிற ஒரு மனுஷன். அது அந்த கெட்டு போகிற பழைய மனுஷனால எந்த பிரயோஜனமும் இல்லை. தேவன் சொல்கிறார், உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவி இருக்கணும். மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட ஒரு புதிய மனுஷனை நீங்கள் என்ன பண்ணணும்? தரித்து கொள்ளணும் அனுதின வாழ்க்கையில். இதுதான் வந்து பூரணரா பூரணராக்கப்படுகிற வாழ்க்கை. என்ன பண்ணும்? மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து நீங்கள் வாழ வேண்டும். நீங்கள் வாழணும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. மனம் திரும்புதலுக்கு ஏற்ற ஒரு சத்தியத்தை இன்னும் நாம் அறிந்து கொள்ளணும். விசுவாசத்துக்குரிய சத்தியத்தை இன்னும் அறிந்து கொள்ளணும். ஸ்தானங்கள் எடுத்த உபதேசத்துக்குரிய அந்த பேசிக் டாக்ட்ரியன்ஸை கைகளை வச்சு பலப்படுத்தணும். உயிர்த்தெழுதல் இருக்குது, நித்திய நியாய இருப்பு, இதெல்லாம் வந்து மூல உபதேசங்கள். இதெல்லாம் நம்ம விட்டுட்டு என்ன பண்ணணும்? பூரணராகும்படி கடந்து போகாமா. பூரணராக்கப்பட்ட அந்த நல்வாழ்வு மேன்மையான ஒன்றாக இருக்கிறது. Praise the Lord. ஆமென். இங்கே பார்க்கிறோம், பாருங்க பாருங்க எபிரேயர் பதினோராவது அதிகாரம், சரிங்களா? எபிரேயர் பதினோராவது அதிகாரம் இருபத்தி நாலுலேருந்து எபிரேயர் பதினொன்று இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஆறு.
விசுவாசத்தினாலே மோசே தான் பெரியவனான போது பார்வோனுடைய குமாரத்தியின் மகன் எனப்படுவதை வெறுத்து அன் அநித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவி அனுபவிப்பதை பார்க்கிலும் தேவனுடைய ஜனங்களோட துன்பத்தை அனுபவிப்பதையே தெரிந்து கொண்டு இனிவரும் பலன் மேல் நோக்கமாய் இருந்து எகிப்திலுள்ள பொக்கிஷங்களிலும் கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் நிந்தையும் அதிக பாக்கியம் என்று எண்ணினான்.
இங்கே நம்ம பார்க்கிறோம், இந்த மோசே இங்கே மோசே எங்கே எங்கே இருக்கிறார் பார்க்கும் பொழுது, சரிங்களா, அவர் பார்வோனுடைய அரண்மனையிலே வளர்கிறவராக இருக்கிறார்.
ஐயா.
பார்வோனுடைய குமாரத்தி, சரிங்களா, அந் குமாரத்தின் மகன் என்னப்படுகிற ஒரு பெரிய அந்தஸ்தோடு என்ன பண்ணுறாரு இந்த மோசே என்ன பண்ணுறாரு, வளர்கிறார், வாழ்கிறார். சரிங்களா? இப்போ அவர் என்ன பண்றாருன்னா, அந்த வாழ்க்கை அனித்தியமான பாவ சந்தோஷங்கள் என்பதை புரிந்து கொள்கிறார். இதெல்லாம் அனித்தியமானது, இதெல்லாம் நித்தியத்துக்குரியது கிடையாது, இதெல்லாம் நான் பூரணராக முடியாது, பூரணமாக மாற முடியாது, இதெல்லாம் இந்த உலகத்துக்குரியது, இந்த அனித்தியமான பாவ சந்தோஷங்களே எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றேன்னா, தேவனுடைய ஜனங்களோடு துன்பத்தை அனுபவிப்பதை தெரிந்து கொள்கிறார். தெரிந்து கொண்டு என்ன பண்றாரு, இனி வரும் பலன் மேல் நோக்கமாக இருக்கிறவராக இருக்கிறார். இனி வரும் பலன் என்ன? அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த உலகத்துக்குரிய பலனை விட இனி வருகிற பலனின் மீது அனித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கிலும் தேவனுடைய ஜனங்களோடு துன்பத்தை அனுபவிப்பதையே தெரிந்து கொண்டு இனி வரும் பலனில் நோக்கமாயிருந்தது. எகிப்திலுள்ள பொக்கிஷங்களிலும் கிறிஸ்துவின் வரும் கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் நிந்தையே அதிக பாக்கியம் என்று எண்ணினார். பார்த்தீங்களா? அவர் வந்து அவருடைய வாழ்ந்த வாழ்க்கை சூழ்நிலை எல்லாம் மேன்மையான ஒன்று. ஆனால் அதெல்லாம் அநித்தியமான பாவ சந்தோஷங்கள், அழிந்து போகக்கூடியது. அந்த எகிப்துள்ள பொக்கிஷங்களை காட்டிலும் இனி வரும் ஒரு பலன் இருக்கிறது. பூரணராக்கப்பட்ட ஒரு மேன்மையான வாழ் வாழ்க்கை தனக்கு வேண்டும் என்பதை உணர்ந்தவராய் கிறிஸ்துவின் நிமித்தம் வருகிற நிந்தையை என்ன பண்ணார், அதிக பாக்கியம் என்று நினைத்து என்ன பண்ணார் தெரியுங்களா, அந்த வாழ்க்கையை நோக்கி கடந்து போனார். இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டது என்று சொல்லி ஆராய்ந்து அறிந்து கொள்ளுங்கள். இன்னும் மூல உபதேசங்களிலே நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால், பூரணராகாதபடிக்கு உங்களுடைய வாழ்க்கை இருக்கும் என்று சொன்னால், அதில் எந்த ஒரு அர்த்தமும் இல்லை, எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அது வந்து என்ன ஆகிடும்னா, ஒரு டிஸ்குவாலிஃபைட் பண்ணிடும் நம்மளை, ஒரு தகுதி இல்லாத ஒரு வாழ்க்கையை நமக்கு கொடுத்துடும்.
தேவனுடைய நீதி வாசமாய் இருக்கிற அந்த புதிய வானங்களும் புதிய பூமியும் இருக்கிற இடத்துல நாம் பங்கடைய முடியாது. தேவ பிள்ளையே, குழந்தை தனத்துக்கு ஏற்றவைகளெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்? விட்டுடணும். பாருங்க, ஒன்று கொரிந்தியர் பதிமூணாவது அதிகாரத்தில் நம்ம பார்க்கிறோம். அதுல பதினோராவது வசனம் பன்னெண்டாவது வசனம், நான் குழந்தையா இருந்தபோது குழந்தையைப் போல பேசினேன், குழந்தையைப் போல சிந்தித்தேன், குழந்தையைப் போல யோசித்தேன். நான் புருஷனான போதோ குழந்தைக்கேற்றவைகளை ஒழித்து விட்டேன். எத்தனை பேருக்கு இதனுடைய உள்ளான அர்த்தம் புரியுதுன்னு எனக்கு தெரியல, நல்லா புரிஞ்சுக்குங்க. நம்ம ஆரம்ப காலத்தில், ஆரம்ப விசுவாசத்தில் இருக்கும்போது நிறைய விஷயங்கள் வந்து தவறணும். சரியாக நம்ம என்ன பண்ணல, அதை செயல்படுத்தலை. அது ஆரம்ப கால விசுவாசம், ஆரம்ப கால வாழ்க்கை. ஆனால் இன்னைக்கு அப்படின்னு சொல்லும்பொழுது நீங்கள் அநேக வருடங்கள் இந்த விசுவாச வாழ்க்கையில் வந்து விட்டீங்க. திரும்ப ஸ்டில் அந்த குழந்தைக்கேற்றவைகளையே நாம் யோசிச்சுட்டு சிந்தித்து வாழ்ந்தால் நம்மளால் பூரணராக முடியாது. சரிங்களா? புருஷன் ஆன போ புருஷன் ஆன ஆன போது குழந்தைக்கேற்றவைகளை நம்ம என்ன பண்ணணும்? ஒழித்து விடணும். புரியுதுங்களா?
Amen.
Praise the Lord,
Praise Lord.
praise the Lord, ஆமென். பாருங்க, இப்போ பாருங்க, இப்போ கண்ண பன்னெண்டாவது கண்ணாடியில நீளாட்டமாக நம்ம என்ன பண்ணோம், இப்போ நம்ம பார்க்குறோம், நம்ம நிழலை நம்ம எல்லாம் பார்த்து நம்ம தான் சொல்லி நம்மளால் என்ன பண்ணுறது, சரியாக நம்மளை அறிந்து கொள்ள முடியுது முகம். ஆனால் அப்பொழுது முகமுகமாய் பார்ப்போம், என்னவோ தெரியுது. குழந்தையா இருக்கும்போது கண்ணாடியில் பார்க்கும்போது ஒன்றுமே தெரியாது, என்னவோ தெரியுது, அவ்வளோதான். இன்றைக்கி பாருங்கள், நம்ம கண் இப்படி இருக்குது, முகம் இருக்குது, மூக்கு இப்படி இருக்குது, நம்மளெல்லாம் புரிஞ்சு போட முடியும். அப்போ எப்படின்னே தெரியாது, சும்மா ஏதோ பாருங்க. அப்பொழுது குழந்தையாக இருந்தபோது குறைந்த அறிவுள்ளவர்களாக இருந்தோம். ஆனால் இப்போ நம்ம வந்து அறிவுள்ளவர்களாக இருக்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நான் உங்களுக்கு சொல்கிற காரியம், கர்த்தர் உணர்த்துகிற காரியம், நம்ம வாழ்க்கையில் ஒரு பூரணம் வேண்டும். பூரணம் இல்லாத ஒரு வாழ்க்கை தகுதியை இழக்க செய்துவிடும். கறையற்றவர்களும் பிழையற்றவர்களுமாய் சமாதானத்தோடு அவர் சந்தியிலே காணப்படும்படி நாம் வாழ வேண்டும் என்று சொன்னால் பூரணமான ஒரு வாழ்வு இருக்கணும். இப்போது இருக்கிற நிலைமை முற்றிலும் மார் மாற்றப்பட வேண்டும். இன்னும் அதே ஆரம்ப கால விசுவாசத்தோடு, ஆரம்ப கால பரிசுத்தத்தோடு, ஆரம்பத்திலிருந்து அந்த ஒரு பக்தியோடு இருக்கக்கூடாது. இன்னும் மேன்மையான ஒரு பூரணத்தை நோக்கி நம்முடைய வாழ்க்கை கடந்து போக வேண்டும். பூரணராக்கப்பட்ட நீதிமானுடைய ஆவி மாத்திரமே தேவனுடைய ராஜ்யத்தில் இருக்கும். நான் உங்களுக்கு சொல்லட்டுங்களா, அங்கெல்லாம் வந்து தேவனுடைய ராஜ்யத்திலெல்லாம் அரைக்குறையா இருக்கிறவர்களெல்லாம் வர முடியாது. ஒரு நாள் நல்லா ஜெபம் ஜெபம் பண்றது, அடுத்த நாள் ஜெபிக்கிறதுல. ஒரு நாள் நல்ல விசுவாசத்தோடு இருக்கிறது, அடுத்த நாள் விசுவாசம் இல்லாமல் இருக்கிறது. கொஞ்ச காலம் பரிசுத்தமாக வாழ்றது, அதுக்கப்புறம் அசுத்தமான ஒரு வாழ்க்கை. மீண்டும் மீண்டும் மீண்டுமாய் ஆண்டவருடைய சமூகத்தில் போய் என்னை பலப்படுத்தும் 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 பலப்படுத்துன்னு சொல்லி குறையோடு வாழ்கிற வாழ்க்கையெல்லாம் வந்து பூரண பூரணத்தை நோக்கி போக முடியாது. ஒரு பூரணராக்கப்பட்ட மனுஷன் மாத்திரமே மறுரூபமாக முடியும் என்பதை இந்த வேளையிலே பரிசுத்த ஆவியாகிய தேவன் உங்களோடு கூட இடைப்பட்டு உணர்த்துகிறவராயிருக்கிறார். இன்னைக்கு தேவ சமூகத்தில் உட்காருங்க, கடவுளுக்கு தேவனிடத்துல உட்காருங்க. ஆண்டவரே, என்னை பூரண பூரணமாக்குங்க. இன்னும் நான் பழைய அஸ்திபாரத்தோடு தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். கிறிஸ்துவை பற்றிய சொல்லிய மூல உபதேசங்களை நான் இன்னும் விடலை. அதெல்லாம் எனக்கு ஒரு காலத்தில் வந்து என்ன ஆச்சுன்னா பிரயோஜனமாக இருந்தது. ஆனால் இப்போது நான் வந்து வேறு லெவலுக்கு நான் கடந்து போகணும். முதலாம் வகுப்பு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பசங்களுடைய அவர்களுடைய புத்தகங்களை பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கிற பிள்ளைகள் அவங்க படிக்க முடியுமா? படிக்கத்தான் கூடுமா? இல்லை, வித்தியாசங்கள் ரொம்ப உண்டு. நம்முடைய விசுவாச வாழ்க்கை கூட அப்படித்தான். ரெண்டு வருஷத்துக்கு ஐந்து வருஷத்துக்கு முன்பாக இருந்த அந்த வாழ்க்கை வேறு, இன்னைக்கு இருக்கிற வாழ்க்கை வேறு வேறு விதமாக இருக்க வேண்டும். கர்த்தர் உணர்த்துகிறார். மோசே பாருங்க, பார்வோனுடைய குமாரத்தின் மகன் எனப்படுவதை வெறுத்தார். அநித்தியமான பாவ சந்தோஷங்களை என்ன பண்ணல, வானான்னு சொல்லிட்டார். எகிப்திலுள்ள பொக்கிஷங்களை காட்டிலும் கிறிஸ்துவின் கிறிஸ்துவின் நிமித்தம் வருகிற பாடுகள் பாக்கியம் என்று எண்ணி இனிவரும் பலன் மேல் நோக்கமாயிருந்து மென்மையான ஒரு வாழ்வை பெற்று ஆசீர்வதிக்கப்பட்டார். நாமும் பூர்ணராகும்படி கடந்து போவோமாக. அதுதான் நீதி வாசமாயிருக்கிற புதிய வானங்களும் புதிய பூமியும் இருக்கிற அந்த மேன்மையான இடத்திற்கு நாம் போக முடியும். ஆமென்.